ஹாய் என்னோடய உறவுகளே, என்னோட தங்க பிள்ளைகளே, தங்கமான என்னோட அன்பு உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ என்னன்னா, சிக்கந்தர் சொல்லியிருக்காரு யூடியூப்பை விட்டு போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ உருட்டு மண்ணு உருட்டும் வேலையெல்லாம் நீங்கள்லாம் நம்பிடாதீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இதை உலகமே நம்பாதுன்னு எனக்கு தெரியும். ஸோ எப்படி சொல்கிறது, ருசி கண்ட நாய் விடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யாராவது பணம் வருது, பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, அந்த பணம் வேணாம்னு சொல்லுவாங்களா? சொல்லுங்கள், சொல்ல மாட்டாங்க. அதனால் சிக்கந்தர் சொல்கிறத யாரும் நம்பாதீங்க. அப்புறம் வந்து சிக்கந்தர் வந்து சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து நான் ஒரு சின்ன அட்வைஸாக நான் சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்பாரா? அம்மா நிறைய பேர் சொல்லி நீங்களே சொல்லி அவர் கேட்கல, நான் சொல்லியே கேட்க போகிறாரு. இருந்தாலும் ஒரு சின்ன அட்வைஸு, வாழ்க்கையில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிம்மதி இல்லை. நான் முன்னாடி வந்து மேனேஜராக இருக்கும் போதும் அப்புறம் இன்னும் ஒரு வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அப்படி பண்ணும்போது நான் கம்மியாக சம்பாதிக்கும் போது நான் நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து வாஸ்தவமான பேச்சு. ஆனால் தப்பு யார் மேலே? உன் மேலே. கம்மியாக எவ்வளோ சம்பாதிக்கிறங்கிறது வந்து முக்கியம் கிடையாதுமா. நிறைய பேர் இந்த உலகத்தில் வந்து கஷ்டப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, நான் கூட தான் கஷ்டப்படுறேன். எல்லாத்தையும் வந்து புலம்பிட்டா சரியாயிடுமா? ஒரு சின்ன அட்வைஸு என்னன்னா, முன்னாடி வந்து உன்னுடைய குடும்பம், உன்னுடைய பொண்டாட்டி, உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய சொந்தக்காரங்க, உன்னுடைய பேர பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தில் நீ குடும்பத்தில் ஒரு கட்டுப்பாடாக இருந்தப்பா நீ, ஓகேவா? அதனால உனக்கு வந்து நிம்மதி இருந்துச்சு. இப்போ நீ உன்னுடைய ஆடம்பரத்துக்காகவும் நீ ஃபேமஸ் ஆகணும், சத்தியமாக அடித்து சொல்லுவேன், நீ ஃபேமஸ் ஆகணும், ஃபேமஸ் ஆகி நீ யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நீ சூர்யா கிட்ட போன. சூர்யா கூடவே நம்ம இருந்தால், அவ கூட நிறைய வீடியோ போட்டால் கண்டிப்பாக நம்மளும் ஃபேமஸோட நம்ம நாளைக்கு நம்மளும் ஒரு யூடியூபராக வருவோம். அந்த யூடியூப்பில் வந்து நம்ம உட்காந்த இடத்துல காசு பார்க்கலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக அந்த எண்ணம் எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்க தான் செய்யும். யாருக்குமே அந்த எண்ணம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சத்தியமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் பாதி பேருக்கு வந்து இப்படி ஒரு அதாவது வீட்லேயே உட்காந்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு எடிட் பண்ணிட்டு அதுலேயும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் வெளியில் போய் பார்க்குற கஷ்டத்தை விட வீட்டில் உட்காந்து பார்க்குற கஷ்டம் வந்து பெரிய கஷ்டம் கிடையாது. அதனால இந்த கஷ்டம் இதில் ஒரு கஷ்டம் இல்லை, இந்த கஷ்டம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு இதை உள் வாங்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சம்பாதிக்கிறவங்க உண்டு. அதே மாதிரி தான் சிக்கந்தரும் நம்ம வெளியில் போய் என்னதான் அலைஞ்சு கிழஞ்சி சம்பாதிச்சாலும் வீட்டில் உட்காந்துட்டு செல்லு முன்னாடி பேசிட்டு லைவ் போட்டுட்டு ஸோ இருந்து அப்படி சம்பாதிக்கிறதுங்கிறது வேற. அந்த சொகுசு வந்து சிக்கந்தருக்கு பிடிச்சனால மட்டும்தான். ஸோ நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், அதுக்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணம், ஒரு டார்கெட்டு, மெயின் டார்கெட் சூர்யா.
சூர்யா தான் ஏற்கனவே டிக்டாக்ல ஃபேமஸ் ஆச்சு. அந்த இதை வச்சு தான் சூர்யா கூட பண்ணது போனது, அப்புறம் லிங்க் ஆனது, இப்படியெல்லாம் பண்ணி நீ ஒரு யூடியூபர் ஆகி உன்னை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி, ஸோ உனக்கு இன்னைக்கு நீ சம்பாதிக்கிற ஒரு நாளுக்காக சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோ யூடியூப்ல, உனக்கு எவ்வளோ வருமானதுன்னு நீ உண்மையாக சொல்ல போகிறதில்ல, மக்களும் வந்து நீ பொய் தான் சொல்கிற அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும். அப்படிங்கும்போது நீ யூடியூப்பை விட்டு வெளில போகிறேன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? யாருக்கு அதில் பூ சுத்துறப்பா? ஏற்கனவே 2 காதை நான் குத்திட்டேன், மேலே ஒரு காது குத்திருக்கேன். நிறைய எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாரும் மேக்ஸிமம் காது குத்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து அதான் ஃபேமிலி கூட நீ இருக்கும் போது சந்தோஷம் இருந்துரு. நீ எப்போ வந்து ரெண்டாவது அடி எடுத்து வச்சு உன்னை திட்டலாம் வரலாமா? உனக்கு ஒரு சின்ன அட்வைஸாக தான் சொல்கிறேன். எப்போ நீ வந்து எனக்கு இன்னொரு ஃபேமிலி முக்கியம், நான் ஃபேமஸ் ஆகணும், உட்காந்த இடத்துல சம்பாதிக்கணும், அந்த ஒரு டார்கெட் வச்சுட்டு சூர்யாவை பிடிச்ச, அந்த பிடிச்ச கள்ளக்காதல்ங்கிற ஒரு தப்பான உறவு வச்சு, என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளக்காதல் தப்பு, அந்த உறவு வச்சு அதுலேருந்துதான் உனக்கு சனியும் பிடிச்சிடும். உன் வாழ்க்கையில் நான் சம்பாரிச்சேன், எவ்வளோ சம்பாரிச்சேன் நிம்மதி இல்லை, நான் போகிறேன் அப்படிங்கிற அந்த இல்லீகல் தொடர்புக்கு போனதுல இருந்தப்ப உன் வாழ்க்கையில தப்பு, உனக்கு தப்பு, உன் பொண்டாட்டிக்கு தப்பு, உன் பையனுக்கு தப்பு, 3 பேருமே உன் குடும்பத்தையே டார்கெட் பண்ணி சுற்றி சுற்றி அடிக்குது. எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வாய்தா கோர்ட்டு அப்படி இப்படின்னு என்ன மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் போதுன்னு காரணம் யாருப்பா? நல்லாவே தெரியும், நீ மட்டும்தான். நீ ஒழுங்காக இருந்திருந்தீன்னா உன் குடும்பத்தையே இப்படி பாடாப்படுத்தி எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீ தப்பான வழியில போன, அதாவது பெத்தவங்க பண்ற தப்பு வந்து பிள்ளைங்க தலையில தான், அந்த எப்படி சொல்லுவாங்க, பெத்தவங்க பண்ற தப்பு பாவம் வந்து பிள்ளைங்க தலையில தான் வந்து தாங்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். உன் வாழ்க்கையில வந்து பொண்டாட்டிங்கிற ஓடுகாலிங்கிற பேர் வந்துடும் உன்னாலதான். நீ போனங்கிறனாலதான் உன்னை வெறுப்பேற்றணுமா, இல்லை அவங்களுக்கு ஒரு துணை வேணும் ஆசை வேணுங்கிறதுனால போனாங்களா, அது எனக்கு தெரியாது. அவங்களுக்கும் மேலே உள்ள இறைவனுக்கும் தான் தெரியும். அப்புறம் உன் புள்ள உன்னை பார்த்து அப்பா சரியா இருந்தாலும் புள்ள சரியா வளருவான். நீ தப்பானவனா இருந்தனாலதான் உன்னை பார்த்து உன் புள்ள கெட்டு போனதுக்கு காரணம். புரியுதா? நீ கரெக்டா இருந்தா உன் குடும்பமே கரெக்டா இருந்திருக்கும். இன்னைக்கு உன்னுடைய பொண்டாட்டியும் கரெக்டா இருந்திருப்பாங்க, உன் பிள்ளையும் கரெக்டா இருந்திருப்பாங்க. நீ தப்பான வழியில போன உன் குடும்பத்தை விட்டு உன் குடும்பம் இன்னைக்கு சதறி போய் நிக்குது. இதுக்கப்புறம் நான் திருந்த போறேன். இப்ப கூட நீ என்ன சொல்றேன்னா 2 பேரையும் தான் சொல்றே தவிர இவளை விட போறேன் விட போறேன் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டே தவிர இதுக்கப்புறமும் 2 பேரும் வேணுங்கிற இதெல்லாம் தப்பு. வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை பிரச்சனைங்கிற அது காரணமே உன்னுடைய வாய், உன்னுடைய தப்பான எண்ணங்கள், உன்னுடைய தப்பான செய்கைகள். நீ எப்போ அவளை கையில பிடிச்சிய சூர்யா, அப்பவே உன் குடும்பம் அழிஞ்சிச்சு, உன்னுடைய வாழ்க்கை அழிஞ்சிச்சு. இனிமே இல்லை, எப்பவுமே இனிமே உனக்கு நிம்மதியா இருக்காது. அதனால மக்களே, இவன் யூடியூப்பை விட்டு வெளில போறாங்கிற அந்த பாயிண்ட் வந்து காதுல எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் பொய்ப்பா. மாசம் மாசம் ஒரு 10,000ன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. உட்காந்த இடத்துலயே வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ஒரு லைட்டை ஒன்று போட்டுட்டு ஒரு ஃபேனை ஒன்று போட்டு இந்த மாதிரி செல்லில் பேசி வீடியோ போட்டு ஒரு பணம் வருதுன்னா யாராவது விடுவாங்களா? அதான் ருசி கண்ட நாய் வந்து திரும்ப என்ன பண்ணும், ருசியாக தான் சாப்பிட கேட்கும். அதே மாதிரி தான் நம்ம சிக்கந்தர் மாமாவும். அதனால யாரும் நம்பாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் சிக்கந்தரை எக்காரணத்தை கொண்டும் நம்பாதீங்க. பொய் உருட்டுற மன்னன் உருட்டிகிட்டே தான் இருப்பான். அவன் ஆரம்பத்தில் தான் உருட்டுறான், அதையும் நானும் பேசிட்டு தான் இருக்கிறேன். யாரையும் நம்பாதீங்க என்னோட தங்க பிள்ளைகளா, தங்க பிள்ளைகளா.